குரு அதோட வேலையை பண்றாரு சிறப்பா. வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். ஜோதிட கருத்துக்கள் வந்து எந்த விதத்திலையும் மூடநம்பிக்கையில போகாமல், பரிகாரக்குள்ள போகாமல், சயின்டிபிக் வேதிக் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒளி தத்துவம் எப்படி நம்மளுடைய கெட்ட கர்மா நல்ல கர்மாவை நம்மளோட வாழ்க்கையில் நல்ல சம்பவங்கள் ஒரு மாதிரி சுமாரான சம்பவங்களாக உருவெடுக்கிறதுக்கு உதவுகிறது என்பதை பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அக்டோபர் 2024 கும்பராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, பிடித்த வீடியோஸ்க்கு லைக் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியால் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் கும்பராசிக்காரர்களே, உங்களுக்கு ஆண்டு கிரகங்கள் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா சனி ராசிக்குள்ள இருந்து ஜென்ம சனி கொடுத்து கொண்டிருக்கிறது. அதே சமயத்துல ராகு 2ஆம் இடத்திலும், கேது 8ஆம் இடத்திலும், குரு 4ஆம் இடத்திலும் நீடித்திருக்கிறார். ஸோ இந்த ஆண்டு கிரகத்துல பார்த்தீங்கன்னா மெயினா ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு கிரகமாகிய சனி உங்கள் ராசிக்குள்ளே இருந்து கடந்த ஒரு ஒரு வருடமாக, 1.5 வருடமாக, 1.75 வருடமாக ஒரு ஜென்மசனி தாக்கத்தை கொடுத்து இப்போ பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் முழுமையாக பாதிக்கு உள்ளாகக்கூடிய அமைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு புதிய முயற்சிகள் எடுப்பதும் சில விஷயங்கள் மனசை பாதிக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் புதிய முயற்சிகள் எடுக்கிறது வந்து தவிர்க்க வேண்டும். ஜென்மசனி பூரட்டாதி நட்சத்திரங்களை பாதிக்கொண்டு சதய நட்சத்திரக்காரங்கள் கொஞ்சம் மெல்ல மெல்ல கொஞ்சம் ஒரு கிளாரிட்டிக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. பட் உண்மையே பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாசத்துக்கு கும்பராசிக்கு ஜென்மசனி நீடித்திருக்க போகிறது என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தகைய ஒரு சூழ்நிலையில் கும்பராசிக்காரர்கள் வாழும் பொழுது மாத கிரகத்தின் பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது செவ்வாய் 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துல வர்றது முன்னமே கொஞ்சம் ஒரு மாதிரியான விஷயம்தான். 10ஆம் வீட்டு அதிபதியே 6ஆம் இடத்துல நீச்சமா வரும் பொழுது தொழில் விஷயங்கள் நல்ல மேன்மை பெறக்கூடிய வாய்ப்புகள் குறைகிறது, கொஞ்சம் அடித்தளமே ஆடுகிறதுங்கிற மாதிரி சில பிரச்சனைகளை விட்டுட்டு அடுத்த விஷயத்துக்கு வர வேண்டிய ஒரு ஃபவுண்டேஷன் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் கொடுக்குது. அதாவது ஒரு விஷயத்தை விட்டுட்டு இன்னொரு விஷயம் வரணும், இது நீடித்து பண்ண முடியாது, வேலை போகிறது, தொழிலில் வந்து கொஞ்சம் முடக்கங்கள் அதிகமாகி இதுக்கு மேலே இந்த பர்டிகுலர் டிவிஷன் நடத்துறது கஷ்டம்ங்கிற மாதிரி உங்களுடைய தசாபுக்திகளும் அவ்வளவு சிறப்பில்லாம போகும் பொழுது கண்டிப்பாக அந்த தொழில் ஸ்தானாதிபதி ஆகிய செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு நீச்சமா வரும் பொழுது அத்தகைய ஒரு பலனை கொடுக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ராஜோகாதிபதியாக சுக்கிரன் இதுவரைக்கும் 8ஆம் இடத்து 9ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோடு இருந்தவர் அக்டோபர் 13ஆம் தேதி 10ஆம் இடத்துக்கு வந்து சில தொழில் மாற்றத்தையும் தொழில் விஷயத்துல ஒரு மேன்மையும் கொடுக்கக்கூடியது. அதாவது ஒரு சிலதை கொடுத்து சிலது வாங்க வேண்டியது, சிலதை முடித்து கொண்டு சிலது ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள் கொடுக்குது. அதே சமயத்துல சூரியன் 8ஆம் இடத்துல இருக்க சூரியன் 9ஆம் இடத்துக்கு வருவது இதுவரைக்கும் முடிவெடுக்க முடியாத ஒரு விஷயத்தை முடிவெடுத்து அடுத்தபடியான சில நடவடிக்கை எடுக்கக்கூடிய விஷயங்களை கொடுக்குது. புதன் 8ஆம் இடத்துல இருப்பதும் 9ஆம் இடத்துக்கு வருவதும் அதே தான். வேற இதுவரை கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருந்த விஷயத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலம், ஒரு டெசிஷன் எடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்துல 2ஆம் இடத்துல ராகு இருப்பது பார்த்தீங்கன்னா பண விஷயத்திலையும் ஒரு தடைகளும் வர வேண்டியது கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு நீடித்திருக்கிறது.
அதே சமயத்தில் வெளிநாடு, வெளிமாநிலம் அது மாதிரி ஒரு செலவுகளுக்கு வந்து அதிகமாக செலவு செய்யக்கூடிய விஷயங்களும், வருமானம் வர்றதுக்கு தான் லேட் ஆகுமே ஒழிய செலவு வந்து மிக அமோகமாக நடக்கக்கூடிய ஒரு அருமையான விஷயமாக இருந்து விரயத்தை எப்படி குறைக்க முடியுங்கிற மாதிரி ஒரு மன அலைச்சலையும் மன உளைச்சலையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குது. ஸோ இத்தகைய ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா ஜென்மசனியும் ஒரு 6 மாதத்துக்கு இருக்கும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் ஜெயிக்க முடியும். எடுத்தமா கவுழ்த்தமான எதையுமே செய்ய முடியாத ஒரு நிலைமை இருக்குங்க. ஏன்னா 10ஆம் வீட்டில் வந்து ராஜோகாதிபதி வந்தனால சரி ஏதோ ஒரு ஹோப் தொழில் மூலமாக சில இப்போ இல்லைனாலும் ஒரு அடுத்த 6 மாதத்துக்கு அப்புறம் ஜெயிச்சிடலாங்கிற ஒரு ஹோப் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இதை ஒன்று தான் பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்க முடியுது. அதே சமயத்தில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சின்ன ஓப்பனிங், சின்ன ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்பு சுக்கிரன் குரு பார்வையில் வருவது கொடுக்குதுங்க. அதே சமயத்தில் வந்து சூரியன் 9ஆம் இடத்துல நீச்சமாக போனாலும் 8ஆம் இடத்துல இருந்து வெளியில் வர்றது ஒரு நல்ல விஷயம்தான். புதன் 8ஆம் இடத்து அதிபதியாக இருந்து 9ஆம் இடத்துக்கு வந்து ஒரு நட்பு வீட்டுக்கு வர்றது நல்ல விஷயம்தான். ஸோ இது மாதிரி ஒரு மாற்றங்கள் நிறைந்த ஒரு மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கு. இது மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து எப்படி மீண்டு வருவது என்பதை சில புரியாமல் இருக்கக்கூடிய அமைப்புக்கு ஒரு கதவு திறந்து இந்த மாதிரி ஒரு ரூட்ல போய் நம்ம ஜெயிச்சுக்கலாங்கிற கூட அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இல்லத்தரசிகள், இல்லை குடும்பத் தலைவர்கள் எல்லாத்துக்குமே இன்னுமே ஒரு சுமாரான டைம் தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா ராசிக்குள்ளேயே சனி இருந்து 7ஆம் பாதத்தை பார்க்கறது அவ்வளோ சிறப்பில்லை. அதே சமயத்தில் செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு வரப்போ உடல் உபாதைகள், ஆப்ரேஷன் அது மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்புகள் இருக்கு. தூரப்பிரதேசம் போகிறப்ப டிராவலிங்ல இருக்கிறப்ப கொஞ்சம் எச்சரிக்கையாக போகணும். தொழில் அமைப்பு இந்த நேரத்தில் தொழில் முன்னேற்றங்களுக்காக ஒரு முதலீடு செய்கிறது அதெல்லாம் வந்து தவிர்க்கணும். 6 மாதம் பார்த்தீங்கன்னா வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான் கும்பராசிக்காரர்களுக்கு. 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு நிதி பண விஷயத்துல வந்து ஒரு தடைகளை கொடுப்பார். அது வந்து ராகு பயிற்சி பார்த்தீங்கன்னா 2025 ஏப்ரல் மாதம் ஆகிற பயிற்சி தான் வந்து கும்பராசிக்காரர்களுக்கு வந்து பண வரவு வந்து நீடித்து இதுவரைக்கும் இருந்த தடைகள் நீங்கி வரக்கூடிய அமைப்புகள் கொடுக்குது. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரருக்கு சில விஷயங்கள் ஒரு 7-8 பிரச்சனையில ஒரு பிரச்சனைகள் விலகி ஒரு அடுத்த ஒரு 4-5 மாசத்துல எப்படி ஒரு தப்பிக்கிறோம், இந்த விஷயத்துல இருந்து எப்படி ஒரு சூழ்நிலையிலேருந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு எப்படி மாறுறோங்கிற ஒரு ஒளி தெரியக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக, குறிப்பாக செகண்ட் ஹாஃப் கொடுக்கக்கூடிய மாதமாக அக்டோபர் 2022 இருக்கு. இது பொதுவான பலன்கள் தான். உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் எத்தகைய ஒரு தசாபுக்திகள் போகுது, அதோட திருட்பலம் ஸ்தான பலம்லாம் எப்படி இருக்கு, அந்த தசநாதன் புக்திநாதனோட ஸ்தான பலன்கள் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் அனலைஸ் பண்ணி சொன்ன அப்புறம் தான் ஒரு துல்லியமான பலன் எடுக்க முடியும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து அக்டோபர் 2024 மீனராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகிறது என்று பார்க்கும் பொழுது, சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்த வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 2024 எப்படி இருக்கும் போதுன்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதி ஆகிய குரு 3ஆம் இடத்திலே நீடித்திருக்கிறார். அந்த எந்தவித மாற்றம் இல்லை. சனி 12ஆம் இடத்துல விரய சனியாக இருக்கிறார். ராகு ராசிக்குள்ளும் கேது 7ஆம் இடத்திலும் இருக்கிறார். 7 7ஆம் இடத்துல இருந்தாலும் குரு பார்வை பெற்று சில குடும்பம், பங்குதாரர்கள், நண்பர்கள், கொலீக்ஸ் அந்த விஷயத்துல சில பிரச்சனைகள் வந்தாலும் ஓரளவு கண்ட்ரோலபிளாக இருக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குதுங்க. சனி 12ஆம் இடத்துல இருந்து விரயத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு நீடித்திருக்கிறது. ஆண்டு கிரகம் எந்த ஒரு பெயர்ச்சியும் அக்டோபர் மாதம் பெறப்போவதில்லை. மாத கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது மீனராசிக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவர் 4ஆம் இடத்திலிருந்து சில தொழில் உத்வேகத்தையும் சில முன்னேற்றத்தையும் கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருந்த அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல நீச்சமா வந்தாலும் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அதாவது இது வரைக்கும் செய்த ஒரு தொழில் முனைப்புல வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு பெனிஃபிட் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்துல சுக்கிர பார்த்தீங்கன்னா 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் 9ஆம் வீட்டுக்கு வந்து அக்டோபர் 13ஆம் தேதி மாறி 3ஆம் வீட்டுக்கு கனெக்ட் பண்றது பார்த்தீங்கன்னா முயற்சியை இன்னுமே அதிகப்படுத்தி கொஞ்சம் இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலேருந்து எப்படி வெளியில வர்றது, தொழிலில் போட்ட முதலீடை வந்து எப்படி நம்ம ஜெயம் கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. சுக்கிரன் குரு பார்ப்பது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தேவையை கொடுக்குதுங்க. சில பூர்வீக விஷயங்கள், சொத்து விஷயங்கள், அப்பா மூலமாக வந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் ஒரு ஆதாயம் பெற்று கொஞ்சம் பிரச்சனைகளை முடிச்சு கொள்ளக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் சூரியன் வந்து 7ஆம் இடத்துல கேதுவோட இருந்து புதனும் 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு மாறும் பொழுது சில மாற்றங்கள், சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சில தோய்வு நிலையில வரக்கூடிய அமைப்புகள், 6ஆம் வீட்டு அதிபதி 8க்கு வரனால கடனால சில பிரச்சனைகள், கடனாளிகளால் கடன் கொடுத்தவர்களால சில பிரச்சனைகள்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து தான் அது போராடி தான் அதில் ஜெயிக்க வேண்டிய அமைப்புகள் உண்டு. சனியே பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று 10ஆம் பார்வையாக சுக்கிரனை பார்ப்பதனால கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு. சுக்கிர பயிற்சி, சூரிய புதன் பயிற்சி, செவ்வாய் பயிற்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விமோசனத்தை கொடுக்கக்கூடியதா இல்லைனாலும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் சாதிக்க வேணுங்கிற மாதிரி தான் இருக்கணும். எந்த ஒரு பெரிய முடிவாக இருந்தாலும் அக்டோபர் மாதம் எடுக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா பார்த்தீங்கன்னா புதனும் சூரியனும் 8ல் மறையிறாங்க. அதே சமயத்தில் சுக்கிரன் 10ஆம் இடத்துக்கு வந்து சனி பார்வை பெறுகிறார். கொஞ்சம் 9ஆம் இடத்துலேருந்து நீங்கி வருவதும் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல நீடித்திருந்து இப்போ 9ஆம் இடத்துக்கு வர்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில மாறுதலைகளை நம்ம செய்ய நினைக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வேகத்துக்கு வராமல் சனி பார்வை பெறுவதனால் சில விஷயங்கள் அப்படி உண்டு. குறிப்பாக சுக்கிர திசைலாம் நடக்கிறப்ப ஒன்றுமே அது பார்க்கலாம். ஸோ விரயசனி ஒரு பக்கம் நடக்கும் பொழுது இந்த கிரக பயிற்சிகள் வந்து 2 கிரகங்கள் 8ஆம் இடத்துக்கு வந்து அது 6ஆம் வீட்டு அதிபதி 8க்கு வரும் பொழுது கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கேர்ஃபுல்லாக ஹெல்த்து, லோன், குடுக்கல் வாங்கல், அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்புகள் உண்டு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஜென்மசனி 2025-26 வரும் பொழுது தான் இன்னுமே வந்து கொஞ்சம் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டு அது மாதிரி விஷயத்துக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்கும். அதை நோக்கி தான் நம்ம வந்து மீனராசிக்காரர்கள் ட்ராவல் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஓய்வு மற்றும் மனக்கலக்கங்கள் பெறாமல் ஒரு உத்வேகம் பெற்று என்ன மாதிரி ஒரு முயற்சி எடுத்து, அதாவது சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்துக்கு வந்து 3ஆம் இடத்துக்கு பார்க்கும் பொழுது முயற்சி மூலமாக நீங்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேருந்து நீங்கள் மேலே வர முடியும். ஹார்ட் ஒர்க் அது மாதிரி விஷயங்கள் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும் ஒழிய வேற ஒரு குறுக்கு வழி அது மாதிரிலாம் பார்க்கும் பொழுது வந்து அவளுக்கு நம்மள ஒரு அமைப்பு கொடுக்காது இந்த கிரக அமைப்பு. ஸோ சுறுசுறுப்பாக அதிக கடினமான உழைப்பு மூலமாக ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு மாதமாக தான் அக்டோபர் மாதம் இருக்கே ஒழிய இது பெரிய ஒரு ஒரு ஜாக்பாட் அடிக்கிற மாதிரியோ அது மாதிரி அமைப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. ஸோ முயற்சி திருவினையாக்குங்கிறது தான் உங்களுக்கு நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்குதுங்க. இது வந்து ஒரு பொதுவான பலன்களே தவிர உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் நடக்குது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னத்துக்கு என்ன தசை நடக்குதுங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து துல்லியமான பலன்கள் எடுக்க முடியும். இது பொதுவான பலன்களே. மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.